Hi friends, welcome to Metro Story. Yes, நம்மளுடைய சுவாமிநாத் சார் வந்து அஹ், தெலுங்கு சீரியலில் வந்து பண்ணிட்டு இருக்கார் இல்லையா? ஸோ அந்த சீரியலில் ஆட்டோ விஜய் சாந்தி, அந்த சீரியலில் வந்து நம்மளுடைய இன்றைக்கி விஜய் சீன்ஸ் வந்து செம்மையாக வந்திருக்கு. ஸோ அந்த சீனில் வந்து அவர் யதார்த்தமாக வந்து ஹேண்டை தூக்கும் போது பார்த்தீங்கன்னா, ஸோ அதில் வந்து நம்மளுடைய நோட் பண்ணியாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து வீக்கா, ஸோ அந்த மாதிரி எல்லாமே மெகந்தியில் போட்ட மாதிரி இருக்குங்க. எஸ், அதை வந்து உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். அடுத்த ஷார்ட்டில் அப்படியே உங்களுக்கு பிக்சர் நோட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இருக்கும். ஸோ வீக்கான்றது அதில் இருக்கும். அப்புறம் பார்த்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டெடிபியர் மாதிரி ஹார்ட் சிம்பிள், டாக் சிம்பிள்லாம் போட்டு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். அப்புறம் cashew நட் மாதிரி சின்னதாக வந்து ஒரு முந்திரி பருப்பு மாதிரி ஒன்று வந்து ஒன்று இருக்கும். ஸோ இதை பா இதை பார்த்து நோட் பண்ணிட்டு தான் இன்றைக்கி அந்த சீரியலில் வந்து இதை பார்த்து இது வீக்கான் அப்படின்னோடனே நமக்கு வந்து உடனே மகாநதி சீரியல் நம்மளுடைய விஜய் காவேரி தானே அப்படின்றது மாதிரி ஒரு மைண்ட் செட் ஆகிடுச்சு. பட் இந்த தருணம் வந்து எப்படி அவர் கையில் வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக அந்த ஷூட்டுக்கு முன்னாடி வேறு எதனா அவர் வந்து ஷோலாம் அட்டன் பண்ணார் இல்லைங்களா? ஸோ விஜய் ஸ்பெஷல்ஸும் அந்த மாதிரி கேம் ஷோலாம் அட்டன் பண்ணார் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து மேபி இவங்க நம்மளுடைய பேர், அதாவது காவேரி வந்து அவங்கள போட சொல்லியிருப்பார். கேமில் போடும்போது அவங்க போட்டு விட்டதாக இருக்கும் மெகந்தி. அது வந்து அழியாமல் அப்படியே அவருடைய கையிலே இருந்திருக்கு. அது ஷூட் எடுக்கும்போது அந்த இது அவ்வளோ இதாக ம இதாக சூப்பராக வந்து கவர் ஆகிருக்கு. ஸோ vika அப்படின்ற பிராண்ட் நேம் வந்து ஆக்சுவலாக தெலுங்குலேயும் போய் அங்கே ஃபேமஸ் ஆகிடுச்சுங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த கேஷ்யூ நட்டோட அந்த வீக்கான்ற டைட்டிலும் வந்து அந்த தெலுங்கு சைட்லேயும் வந்து இப்போ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுதான் இப்போ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு ரைட் now. So நம்மளுடைய சுவாமிநாதன் வந்து வெளிப்படையாகவே அதை ஷோ பண்ணிட்டாரு. எல்லோரும் நீங்களும் அதை பார்க்கலாம் இப்போ நான் பண்ணிகிட்டு இருக்கிறது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த இன்ஃபர்மேஷன் வரும்போது நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் கொடுக்குறேன். பட் இது வந்து நம்மளுடைய மகாநதி சீரியல்லையும் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா சூப்பராக கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் ஆச்சு. அதான் உங்ககிட்ட அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன், சரிங்களா? நம்மளுடைய மெட்ரோ ஸ்டோரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.